manipur சம்பவம், பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் கார்கில் போரில் பங்கேற்ற ராணுவ வீரர் என தகவல். மணிப்பூரில் குக்கி பழங்குடியின பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்ட விவகாரத்தில் ஒரு பெண்ணின் கணவர் கார்கில் போரில் பங்கேற்ற ராணுவ வீரர் என இந்தியா டிவி தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. இச்சம்பவம் பற்றி குறிப்பிட்ட அந்த வீரர் 3 பெண்கள் அந்த கிராமத்தில் நிர்வாணமாக்கப்பட்டதாகவும் அதில் ஒருவர் தன் மனைவி என குறிப்பிட்டார். அந்த கும்பல் மிருகங்களைப் போல் சூழ்ந்து கொண்டு இப்படி நடந்து கொண்டதாக அவர் வேதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து 3 நாட்களில் 7 கிராமங்கள் தாக்கப்பட்டதாகவும் வீட்டிலிருந்த பொருட்கள் மட்டுமின்றி ஆடு, மாடு, கோழி உள்ளிட்டவை வன்முறை கும்பல் திருடி சென்றதாகவும் வீடுகளுக்கு தீ வைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். வன்முறை கும்பலோடு காவல்துறையும் வந்ததாகவும் அவர்கள் 2 பெண்களை மட்டும் தங்களோடு அழைத்து சென்ற நிலையில் அந்த பெண்களை தான் வன்முறை கும்பல் போலீசிடமிருந்து கைப்பற்றி நிர்வாணமாக்கியதாக கூறியுள்ளார். இது மட்டுமின்றி நிர்வாணமாக சாலையில் நடனமாட வைத்ததாகவும் குறிப்பிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார்.